வணக்கம் மக்களே. சமூக வலைத்தளங்கள்ல ரொம்ப ட்ரெண்டிங்கா மக்கள் மத்தியில பேசப்படக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, விஜய் டிவில கோபிநாத் அவர்கள் நடத்திய நீயா நானா ஷோல வந்துட்டு தெரு நாய்களால பாதிக்கப்பட்ட மக்கள் ஒரு புறமும், அதே மாதிரி டாக் லவர்ஸ் ஒரு புறமும் வச்சு டிபேட் பண்ணியிருந்திருக்காங்க. அதுல படவா கோபி அவர்கள் மற்றும் ஆக்ட்ரஸ் அம்மு, அதே மாதிரி இன்னொரு இன்ஃபுளுயன்சர், இவங்க 3 பேரும் பேசியிருக்காங்க டாக் லவர்ஸ் அப்படின்ற சார்புல. இதற்கு கோபிநாத் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது நாள் வரைக்கும் செய்தி சேனல்ல எங்கேயுமே ஒரு பணக்கார வீட்டு பிள்ளை வந்து நாய்க்கடியால அவதிப்பட்டுருச்சு அப்படின்னு இது வரைக்கும் நியூஸ் வந்ததே இல்ல. பாதிக்கப்படுறதெல்லாம் யாரு? ஒரு சாமானிய மக்கள், அவங்களுடைய குழந்தைங்க தான். அப்போ யாரு பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க தானே தீர்ப்பு வழங்கணும். இப்படி பாதிக்கப்படாத இருக்கக்கூடிய நீங்க வந்து தீர்ப்பு சொல்றது எந்த வகையில நியாயம் அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. கோபிநாத் அவர்கள் பேசிய இந்த பேச்சு வந்து மக்கள் மத்தியில பெரிய அளவுல ஆதரவு பெற்றது. அதே மாதிரியே டாக் லவர்ஸா வந்து ஆதரவு தெரிவிச்ச இந்த 3 பேர் மேலேயும் சமூக வலைத்தளங்கள் ஆபாச அர்ச்சனை பண்ணியிருக்காங்க. 3 பேருமே தனிப்பட்ட முறையில ஒரு வீடியோ வந்து போடுறாங்க. அதாவது இந்த நீயா நானா ஷோல வந்துட்டு கிட்டத்தட்ட 8 மணி நேரம் வந்து ரெக்கார்ட் பண்ணாங்க. ஆனா அதை வந்து எடிட் பண்ணி வெறும் 45 நிமிஷத்துக்கு தான் அவங்களை காட்டியிருக்காங்க. எங்களுடைய கருத்து வந்து நாயையும் பாதுகாக்கணும், மக்களையும் பாதுகாக்கணும், அதுக்கான இனிஷியேஷன் எடுங்கன்றதுதான் எங்களுடைய தரப்பு வாதம். ஆனா அதை வந்து இப்படி திருப்பி பண்ணி அவங்களுடைய சேனல் டிஆர்பிக்காக இப்படி வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாவே ஊடகங்கள் வந்து இந்த வேலையை பார்க்க தாங்க செய்வாங்க. அதாவது அவங்கவுங்க சேனல் டிஆர்பிக்காக மக்களுடைய எமோஷன்ஸ்ல விளையாடுவாங்க. மக்கள் இன்னொரு விஷயத்த புரிஞ்சுக்கணும், இங்க பாதிக்கப்படக்கூடிய மக்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் பின்னாடியும் கார்பரேட் முதலாளி இருக்காங்க. தடுப்பூசின்ற பேர்ல கோடி கோடியா சம்பாதிக்கிறாங்க. அரசாங்கம் தெருநாய்கள் விஷயத்துல இன்ன வரைக்கும் எந்த ஸ்டெப்புமே பெருசா எடுக்கலங்க. காரணம் என்னன்னா, சாமானிய மக்கள் தானே கஷ்டப்படுறோம், அவங்களுக்கு இதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல. இந்த மாதிரி பெரிய பெரிய அரசியல்வாதிகள் இருக்கக்கூடிய தெருக்கள்லாம் பாத்தீங்கன்னா அங்க ஒரு நாய் இருக்காது, ஒரு குப்பை இருக்காது, தண்ணி தேங்காது, இப்படி எந்த பிரச்சனையுமே இல்லை. இந்த பிரச்சனைகள் எல்லாமே சாமானியன் மக்கள் வாழக்கூடிய இடங்கள்ல தான் இருக்கு. இன்னமும் நாம மக்களுக்கான அரசியல் தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா நம்மளை விட முட்டாள் இந்த உலகத்துல யாருமே இல்லைங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து தவிர்க்கிறதுக்கு அரசாங்கம் என்ன பண்ணலாம்னா, வனப்பகுதி பக்கத்துல ஒரு முகாம் அமைச்சு இந்த நாய்கள் எல்லாத்தையுமே அப்புறப்படுத்திடலாம். இப்போ இந்த நாய் எல்லாத்தையுமே அப்புறப்படுத்திட்டா நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு மட்டும் நினைக்காதீங்க. நாம இயற்கையை அழிச்சு நாம இப்ப வாழ்ற வாழ்க்கை முறையில தொடர்ந்துட்டு இருந்தோம்னா ஏதாவது ஒரு இனத்தோடைய பெருக்கம் அதிகமாயிட்டே தான் இருக்கும். அது நமக்கே ஆபத்தாதான் முடியும். இயற்கையோட இயந்து வாழ்ற வாழ்க்கை தாங்க என்னைக்குமே முறையான வாழ்க்கை.